ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் காலையிலே போய் மீன் வாங்கிட்டு வந்தேன் பார்த்துக்கோங்க. இந்த தடை காலத்தில் எனக்கு கிடைச்ச பொக்கிஷன் தான் சொல்லணும். என்னென்ன மீன்லான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நண்டு நல்ல ஊதா நண்டு பார்த்துக்கோங்க. ஊதா நண்டும் இருக்கு, பொட்டு நண்டும் இருக்கு. இந்த மாதிரி பொட்டு மாதிரி இருக்குல்ல, இது பேர் பொட்டு நண்டு. இந்த நண்டு தான் இருக்கிறதுலே விலை கூடின நண்டு. டேஸ்ட் சூப்பராக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும் பார்த்துக்கோங்க. இதில் ஒரு கல் நண்டு இருக்கு பாருங்க, இது கல் நண்டு. இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், ஆனால் நல்லா தான் இருக்கும். இந்த நண்டு இவ்வளோ 100 ரூபான்னு வாங்கினேன் பார்த்துக்கோங்க. அப்புறம் இது ஏலம் விடுற இடத்துல லாஸ்ட்டாக போய் வாங்கினேன். இவ்வளோ மீனும் இருந்தது. இந்த என்ன மீன் பாருங்க, காரல் பூச்சி தான் நல்லா இருக்கு பெருசாக. அப்புறம் சாலை சாலை கொஞ்சமாக இருக்கு. பாலை மீன் பார்த்தீங்களா, இது குட்டியாக பாலை மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சின்ன மீன் தான் இதில் டேஸ்ட்டாக இருக்கும், பெருசு நல்லா இருக்காது பார்த்துக்கோங்க. சூடஜாலம் இவ்வளோ பெருசு நான் பார்த்ததே இல்லை ஒரு நாளும். ஒரு 3 சூடஜாலம் இருக்கு பாருங்க. 3 சூடஜாலை, நெத்திலி ஒரு 2-3 நெத்திலி, பொடி நெத்திலி, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் கருப்பு நெத்திலி. சாலை சூடஜாலை ஒரு 4 ஜாலை இருக்கு, நல்லா பெருசு. இதை உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பார்த்தீங்களா, இதுதான் சாலை, ஒரிஜினல் சாலை இதுதான். இதை நிறைய பேர் கவலைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சாலை மீனை சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அதான் ஒரிஜினல் சாலை. அப்புறம் இந்த பாருங்க, இது எங்கள் ஊரில் குத்தா மீன்னு சொல்லுவோம், தோட்டா அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் இந்த மீனோட பேர் என்னன்னு சொல்லுங்க தெரிஞ்சா. இது வந்து இந்த மீனை பற்றி சொல்லணும். இவ்வளோ மீனும் பார்த்துக்கோங்க. அந்த அண்ணன்ட்ட எடுத்துட்டு எவ்வளோண்ணே அப்படின்னு கேட்டேன். ஃப்ரீயாகவே வச்சுக்கிட்ட சொல்லிட்டாங்க, இருக்கட்டும்ங்க அப்படின்னு. ரொம்ப உண்மையில நல்ல மனசு தான் அவங்களுக்குலாம். ஊருக்குள்ள இவ்வளோ மீன் வாங்கினா என்ன விலை வரும். அப்புறம் இந்த பார்த்தீங்களா, இது அந்த நண்டு வாங்கின இடத்துல தான் இந்த கல்வெட்டி, 3 கல்வெட்டி. கல்வெட்டி ஏ பெப்பி மாங்க இரு. கல்வெட்டி வந்து சூப்பராக இருக்கும். பொரிச்சும் சாப்பிடலாம், குழம்பும் சாப்பிடலாம். குழம்புல அப்படி கல் மாதிரி இருக்கும், நல்லா கறி பீஸ் மாதிரி இருக்கும். 3 கல்வெட்டி. இந்த ஊடகம், நல்ல ஊடகம். அப்புறம் இந்த முள்ளு மீன், பொரிவா மீனுங்காங்க. இது கீழி மீன், தோலை உரிச்சிட்டு பொரிச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இந்த ஊடான் மீன், இதில் நல்ல மீன்லாம் இருந்துச்சு நிறையா. ஊடான் மீன் தான். காரல் பூச்சி இதுலேயும் இருக்கு.
இது ஃபுல்லாக நமக்கு டாமுக்கா.
ஆமாம், இது டாம் காண்டி எடுத்தேன். இந்த 3 மீனுமே இந்த மீன்லாம் எடுத்தேன். இதெல்லாம் விலைக்கு அவங்க சொல்லலை, ஃப்ரீ தான் இதெல்லாம். அந்த நண்டு வாங்கினது இவ்வளோ மீனும் ஃப்ரீ பார்த்துக்கோங்க. ஏன்னா வலையில இருந்து தான் எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. நல்லா இருக்கும் கொண்டு போங்க அப்படின்னாங்க. நான் அந்த கல்வெட்டி சாப்பிட்ருக்கேன், சூப்பராக இருக்கும். ஊடானும் சாப்பிட்ருக்கேன், நல்லாயிருக்கும். கல்வெட்டி மீன் சாப்பிட்டவங்க சொல்லுங்க, இதோட டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும்.
அப்புறம் இதெல்லாம் டாமுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இந்த மீன் பொரிச்சு குழம்பு வச்சும் சாப்பிடலான்னு சொன்னாங்க. நல்லாயிருக்கும். இதுவும் ஃப்ரீ பார்த்துக்கோங்க. இன்னைக்கு மீன் வாங்கின செலவு மொத்தத்தில் 100 ரூபாய் மட்டும்தான் பார்த்துக்கோங்க. இந்த தடை காலத்தில் உண்மையிலேயே இது ஒரு எனக்கு பொக்கிஷம் தான். உங்கள் ஊர்லலாம் நிறைய கடற்கரையில் மீன் விலை கம்மியாக இருக்கும். எந்தெந்த ஊரில் கம்மியாக இருக்குன்னு பார்க்குறவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மீனோட விலையும் கம்மியாக அதிகமான கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.